சமீபத்தில் வந்து தமிழ்நாட்டில் சினிமா துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், போதைப் பொருள்ன்றது வந்து பெரிய அளவில் பேசு பொருளாக,
சினிமாக்காரன் போதை போட்டு தாறுமாறாக இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனை. இப்போ எங்கள் வீட்டில் இருக்க வரைக்கும் எங்கள் வீட்டில் இருக்கிற பசங்க போதை அடிச்சுட்டு வீணாக போகிறது, கஞ்சா போட்டு ரோட்டில் சுற்றுறதுலாம் உங்களுக்கு பிரச்சனையே இல்லைல்ல? என்ன பெரிய அளவில்?
இது ஒரு நெட்வொர்க்காக இருக்குது அப்படின்லாம் பார்க்குறாங்க.
ஓ, இப்போ வந்து ஸ்ரீகாந்த் வந்து மெத்து பயன்படுத்தியதா, கொக்கைன் பயன்படுத்தியதா உங்கள் வீட்டில் அடுப்பு இல்லையா?
கொக்கைன் பயன்.
வச்சுங்கிற குண்டான வீட்டில் இருந்து திரும்பி போயிடுறான். வெளியில் துணியை காயப்போட்டால் துணியை திரும்பி போயிடுறான். எதுக்கு சார்? நான் இந்த நடவடிக்கை தப்புன்னு சொல்ல சார். இதில் இவ்வளோ நடவடிக்கை எடுத்தீங்கல்ல சார். ஒருத்தன் கஞ்சா பிடிச்சானா புடி அவன் புடி, அவனை நீ எங்கடா வாங்கின, யாரா கொடுத்தா, அவனை பிடி, அப்படி அப்படியே பிடிச்சி அது எங்கே விளையுதோ அது வரைக்கும் நீ போனோம்ல சார். அந்த மாதிரி ஒரு 10 இடத்துல நடவடிக்கை எடுத்திருந்தா தமிழகத்தில் கஞ்சா இருக்குமா? நீங்கள் போய் பாருங்கள், இந்த பப்புகள் வாசலில் சார் சின்ன சின்ன குழந்தை பிள்ளைங்க சார், குழந்தை பிள்ளைங்க சார். அதுங்க வெளியிலேயே அப்படி வந்து குதூகலமாக குஜாலாக இருக்குது சார். உள்ளே என்ன சார் நடக்கும் போனால்? கொழுப்படுத்தவன் தெனவர்த்தவன் கெட்டு போகிறான் சார். ஒன்றுமே இல்லாமல் நம்ம வீட்டு பிள்ளைங்க மாதிரி ஏழை பிள்ளைங்க விட்டில் பூச்சிலாக போய் அதில் ஊந்துட்டா திரும்பி வாழ்க்கையில் நம்மளெல்லாம் நிமிந்துக்க முடியாது சார். ஒரு நடிகை என்னென்ன நடிகர் வீட்டில் வெள்ளித்தட்டில் இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கல்ல.
ஆமாம், சொன்னாங்க.
இப்போ வாங்கய்யா ஸ்ரீகாந்தை பிடிச்சிங்கல்ல, ஏம்மா என்னம்மா என்னமோ சொன்னேன், ஒரு விசாரணை அந்த அம்மா கிட்ட போயிருக்குமா? அப்போ உங்களோட நோக்கம் போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும் என்பது இல்லை.
செல்வ பெருந்தகை வந்து ராமதாஸை சந்தித்து இன்னைக்கு பேசியிருக்காரு. ராமதாஸ் வந்து திமுக கூட்டணியில், அதாவது பாமகவோட ஒரு அங்கம் திமுகவோட கூட்டணிக்கு வரும்னு சொல்லிட்டு பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒருவேளை நடந்தால் திருமாவளவனுடைய நிலைமை என்ன ஆகுது?
ஏன்னா விஜய் கூட போய் நிற்பார். இல்லை அப்படியே ஒட்டுமொத்தமாக விடுதலை சிறுத்தை அமைப்பினர் தலைமறைவு ஆகிட்டா கூட ஆகிடுவாங்க. அப்போ நல்லது தானே.
ம்
தலைமறைவாகி சாதியை ஒழிக்க அனிகிலேஷன் வேலையை பண்ணாங்கனாலும் நல்லது தானே.
ம்
அந்த மாதிரியாவது வரட்டுமே.
ம்
ஏன்னா இந்த பக்கம் பிஜேபி இருக்குது, அந்த பக்கம் விஜய், அவன் சின்ன பிள்ளை, ஏய் நீ வந்தால் நான் தரேன்றான் அவன்.
ம்
அவர் விஜய் அங்கேயும் போக முடியாது. அநேகமாக விசிகா வந்து
சார், ஆனால் தனிச்சு நிற்கவும் நாங்கள் தயாராக இருப்போம்னு சொல்லிட்டு பல இடத்துல சொல்லிட்டாரு.
தனிச்சு நின்று நாங்கள் ஜெயிக்க போகிறதில்ல, தலைமறைவாய் நின்று சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவோம்ல அப்படின்னு தலைமறைவானாலும் நம்ம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ம் ம் ம்
ஆனால் நான் அந்த அரசியலை வரவேற்கிறேன்,
ம் தனிச்சு நின்னாலும் அந்த அரசியலை வர வைக்கிறீங்க.
தலைமறைவு அரசியலை.
சரி, விஜயோட ஒரு வேளை போனார்னா 50 தொகுதிகள் வன்னியரசு கேட்டது போல் அது கிடைச்சா அவங்களுக்கு லாபம் தானே விசிகாவுக்கு?
ஆமாம் ஆமாம், நல்லது தானே.
ம்
ஏன்னா மூஞ்சி தானே, நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. விஜய் மூஞ்சி போதும்னு சொல்கிறாருல்ல, அப்புறம் மூஞ்சி மாட்டின்னு அலைங்க.
ம் ம்.
என்னமோ திருமாவளவன் வந்து கூட்டணி மாறாதவர் போலும் ஒரே கூட்டணி இருக்கிறவர் போலும் பேசுகிறீங்க. நம்மளே பேசியிருப்போம் அவர் எந்தெந்த அணியில் இருந்தாருன்னு.
ம்.
அவரு தான் சொல்கிறார் இல்லை, தேர்தலுங்கிறது வந்து கொள்கை வேறு, தேர்தல் வேறு.
ம்.
தேர்தலின் நோக்கம் வெற்றி பெறுவது.
சார், ஆனால் வந்து அந்த கொள்கையில மட்டும் கரெக்டாக இருக்காரு.
எது
பாமகவும் பாஜகவும் இருக்கக்கூடிய கூட்டணியில ஒருபோதும் திருமாவளவன் இருக்க மாட்டான் அப்படின்றது.
எப்பா? ஐயோ எப்பா, நீங்கள் இந்த உருட்டை எவ்வளோ நாளைக்குப்பா உருட்டுவீங்க? ஏற்கனவே ஒன்று மண்ணா இருந்தவங்க தானேப்பா நீங்கள்,
ம். சார், ஆனால் இப்போ இல்லைல்ல சார், கொஞ்ச நாளாவே இருக்கு.
ஏற்கனவே இருந்தவங்க தானேங்க.
ம்.
அப்போ என்னங்க, அப்போன்னா உலகம் அப்படி ரிவர்ஸில் சுற்றிச்சா?
ம். இல்லை, இன்னொரு படி போய் அதிமுக வந்து பாஜகவோட கரைந்த ஒரு கட்சியாக மாறிடுச்சு.
ஆ
தனியாக இருந்தாலும் அவங்க ஒரு ஆன்மீக கட்சியாக தான் இருக்காங்க.
ஓ, கரைஞ்சா உங்களுக்கு நல்லது தானேயா?
ம்.
அதிமுகன்னு ஒரு கட்சி இல்லைன்னா திமுகவுக்கு நல்லது தானே?
ம்.
ஏன் சும்மா வந்து ஆடு நினைந்துன்னு ஓனாயெல்லாம் அழுகுதே? உங்களுக்கு வந்து அதிமுகங்கிற ஒரு கட்சி பிஜேபியோடு சேர்ந்தால் காணாமல் போய்டும்னு நினைக்கிறீங்களா?
ம்.
காணாமல் போய்ட்டா உங்களுக்கு நல்லது தானேப்பா? ஏன்பா நீங்கள் வந்து கவலைப்படுறீங்க? உங்களுக்கு உன் தட்டை பாரு, உன் தட்டில் என்ன இருக்குது பாரு, ஏன் நீ அவன் தட்டில் பார்க்குற?
ம்.
இதை விட எப்படி சிம்பிளாக சொல்ல முடியும்?
ம்.
ஆ, இன்னும் எல்லா கட்சிக்கும் நீ தான் காட்ஃபாதரா?
ம். இல்லை, இப்போ இருக்கிற அரசியலில் அப்படி தானே இருக்கு.
ஆனால் பறையர்லேருந்து இன்னொரு கட்சி வந்தால் அது தொண்டையை மீச்சு தொண்டையை அறுத்து போட்டு அதை காவு வாங்கினா அந்த மாதிரி ஒரு பறையர் சமூகத்துக்கான ஒரு கட்சியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
திருமாவளவன்.
இப்போ அதிமுக அழியுதுன்னு வந்து அழுவுற, மற்ற கட்சிகள்லாம் வீணாக போகிறாங்கன்னு அழுவுற.
ம்.
ஏன் சொந்த சமூகத்துலேருந்து ஒருத்தர் இன்னொரு கட்சி வரட்டும், அவங்க ஏன்னா ஒரு பக்கம் 4 பேர் எதனா செஞ்சு கிடக்கட்டுமேனு விட மாட்டேற. என்ன கதை, என்ன அரசியல் இது?
ம். இல்லை, அப்படி யாரை தடுத்தாருன்னு?
ஏங்க இப்போ எங்களை தடுக்கலையாங்க? அங்கங்கே மீட்டிங் போடக்கூடாதுன்னு போய் ஏங்க இவர் மாநாட்டுக்கு வந்து கூட்டதுங்களுக்கு அரசாங்கம் வந்து சனாதன அடிப்படையில் இருக்கிற அதிகாரிகள் பர்மிஷன் தர மாட்டாங்களாம். ஏன் மீட்டிங் வந்து போய் நான் ஒரு எதனா ஒரு உள்ளரங்கத்தில் ஒரு மாநாடு போட்டேன்னா இதில் பிரச்சனை வரும், பர்மிஷன் கொடுக்குறேன்னா போய் பெட்டிஷன் கொடுக்குறேன், உன் ஆளுங்களை வச்சு கண்ணாமண்ணான்னு.
ம்.
எங்கள் பாட்டி அதுக்கு என்ன வயசு இருக்கும், அதிலேருந்து கொண்டாடுறீங்க.
ம்.
இதில் இதெல்லாம் என்னது இது? அப்போது என்ன, அதாவது விசித்திரமாக எத்தனையோ வழக்குகளை இந்த நீதிமன்றம் பார்த்துருக்கும். இது ஒரு விசித்திரமான வழக்குன்ற மாதிரி எத்தனையோ அரசியல்வாதிகள் வாழ்ந்துருக்கிறார்கள், போயிருக்கிறார்கள். ஆனால் இந்த மாதிரி இவ்வளவு என்ன சொல்கிறது, அந்த மாதிரி ஆள் இது வரைக்கும் தமிழக அரசியலில் இருந்ததே இல்லை. என்ன
சார் புரியுது. seeman அவர்கள் கூட இந்த பகை வந்து முற்றுற போது சொல்லியிருந்தாரு, சொந்த ரத்தங்களுக்குள் யுத்தமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. ஏன் தொடருது இது அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது.
அதை போய் அவர்கிட்ட போய் கேளுங்க, நமக்கு என்ன இருக்குது?
ம்.
யாருக்கிட்ட?
திருமாவளவன் அவர்கிட்ட.
திராவிடத்தை பாதுகாப்பதற்கு, திமுகவை பாதுகாப்பதற்கு எத்தனை பறையர்களை வேண்டுமானாலும் பலியிட தயார், எத்தனை உயிர் பலிகள் கொடுத்தேனும் நாங்கள் திராவிடத்தை காப்பாற்றுவோம்னார்ல, அவர்கிட்ட கேட்குற கேள்வி இது.
ம். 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 ம்.
கரெக்ட் கொஸ்டின், ஆனால் என்கிட்ட கேட்டீங்க.
சரி சார், சமீபத்தில் வந்து தமிழ்நாட்டில் சினிமா துறையாக இருக்கட்டும், எந்த துறையாக இருக்கட்டும், போதைப் பொருள்ன்றது வந்து பெரிய அளவில் பேசு பொருளாக இருக்குது. அதுக்கு
இப்போ உங்களுக்கு சினிமாக்காரன் போதை போட்டு தாறுமாறாக இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனை.
ம்.
இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற எங்கள் வீட்டில் இருக்கிற பசங்க போதை அடிச்சுட்டு வீணாக போகிறது, கஞ்சா போட்டு ரோட்டில் சுற்றுறதுலாம் உங்களுக்கு பிரச்சனையே இல்லைல்ல, அப்படி தானே?
ம். சார், அது பெரிய அளவில் இருக்குல்லங்க சார். இது ஒரு நெட்வொர்க்காக இருக்குது அப்படின்லாம் பார்க்குறாங்க.
என்ன பெரிய அளவில்? ஓ, இப்போ வந்து ஸ்ரீகாந்த் வந்து மெத்து பயன்படுத்தியதா, கொக்கைன் பயன்படுத்தியதா உங்கள் வீட்டில் அடுப்பு இல்லையா?
கொக்கைன் பயன்படுத்தியதால்.
வச்சுங்கிற குண்டான வீட்டில் இருந்து திரும்பி போயிடுறான்.
ம்.
வெளியில் துணியை காயப்போட்டால் துணியை திரும்பி போயிடுறான்.
ம்.
எதுக்கு எதுக்கு சார்?
கஞ்சா வாங்குறதுக்காக.
என் வீடு வரை, என் கிராமம் வரை, எல்லா நகரத்திலிருந்து கிராமம் வரைக்கும், குக்கிராமம் வரைக்கும் நுழைஞ்சு போச்சு.
ம்.
அதை ஒரு மீடியாக்காரனும் பேசுறதுக்கு உங்களுக்கெல்லாம் வக்கு இல்லை. ஸ்ரீகாந்தை பிடிச்சிட்டாங்க, கிருஷ்ணாவை பிடிச்சிட்டாங்க, அடுத்து யாருன்னா பிடிக்க போகிறாங்களா? அவனை பிடிச்சா அவன் வாயில் நான் மண்ணாக விழுந்தது சார்.
ம்.
அவர்கள் பயன்படுத்திய தவறு, அதை நான் வரவேற்கிறேன்.
ம்.
அது நடவடிக்கை தான். ஏன் என் வீட்டு வரைக்கும் இப்போ சும்மா குழந்தை கையில் இருக்கிற தவிர்த்துன்னு போடுறான், செயின் அறுத்துறான். எதுக்குறான்னா கஞ்சா வாங்கிறதுக்குன்றான். ஏன் இது மாதிரிலாம் நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்க? இதை பற்றிலாம் யாருமே பேச மாட்டீங்களா?
ம். சார், அதை விட இது வீரியமான கஞ்சா போதைப் பொருளாக இருக்குது அப்படின்றாங்க.
என்ன வீரியம் உனக்கு என்ன பிடுங்கிச்சு இது?
ம்.
நான் நேரடியாக பாதிக்கப்படுகிறேன், அதன் மீது உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல.
ம்.
ஒருத்தன் கஞ்சா வித்தான்னா அந்த வியாபாரியை பிடிக்கிறீங்க, அதோட நிப்பாட்டுறீங்க. இந்த கஞ்சா எங்கேருந்து வந்தது? ஏதோ உகாண்டாவா, எங்கே இது? இப்போ ஏதோ ஜானு, அது வரைக்கும் போனீங்களே சார்.
ம்.
நியாயமாக சொல்லுங்கள் சார். நான் இந்த நடவடிக்கை தப்புன்னு சொல்ல சார். இதில் இவ்வளோ நடவடிக்கை எடுத்தீங்கல்ல சார். ஒருத்தன் கஞ்சா பிடிச்சானா புடி, அவன் மயிரை பிடி, அவனை நீ எங்கடா வாங்கின, யாரா கொடுத்தா, அவனை பிடி, அப்படி அப்படியே பிடிச்சி அது எங்கே விளையுதோ அது வரைக்கும் நீ போனோம்ல சார்.
ம்.
அந்த மாதிரி ஒரு 10 இடத்துல நடவடிக்கை எடுத்திருந்தா தமிழகத்தில் கஞ்சா இருக்குமா?
ம்.
இருக்குமா? 12 மணி டு 10 அரசு கடை, எல்லா கடைகளும் 12லேருந்து 10 வரைக்கும் நடக்குதா?
ம்.
அது முறைகேடு இல்லையா? கலாச்சாரம் அது முறைகேடு இல்லையா?
ம்.
அப்போது நீங்கள் போதைன்னா என்னது? இல்லை, சினிமா நடிகர் நடிகைகளின் ஒழுக்கத்தை பாதுகாக்க இவரை போன்றவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இவர்களை காப்பாற்றுவது தான் அரசாங்கத்தின் கொள்கையா?
ம். ம்.
அப்படியா சொல்லிட்டு போங்க
சார், இதில் பெரிய தலையீடுகள் வந்து உள்ளே வருது அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் தலையீடுகளும் இதில் உள்ளே வருது. அதனால அதை வந்து வேகமாக வீரியமாக பார்க்குறாங்க.
சார். இந்த நடவடிக்கையை நான் தப்புன்னு திரும்ப திரும்ப சொல்லலை சார்.
ம்.
ஏன்பா இந்த பக்கம்லாம் நடவடிக்கை இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் போய் பாருங்கள், இந்த பப்புகள் வாசலில் இந்த என்ன ஒரு என்னென்ன ரெஸ்டோ பாரா இன்னொன்று பார் சொல்கிறாங்களே சார், சின்ன சின்ன குழந்தை பிள்ளைங்க சார், குழந்தை பிள்ளைங்க சார்.
ம். ம்.
அதுங்க வெளியிலேயே அப்படி வந்து குதூகலமாக குஜாலாக இருக்குது சார்.
ம்.
உள்ளே என்ன சார் நடக்கும் போனால் சொல்லுங்கள்?
புரியுது.
சொல்லுங்கள், உள்ள என்ன நடக்கும்?
ம்.
ஒட்டுமா சார், நீங்கள் கொழுப்படுத்தவன் தெனை வறுத்தவன் கெட்டு போகிறான் சார்.
ம்.
ஒன்றுமே இல்லாமல் நம்ம வீட்டு பிள்ளைங்க மாதிரி ஏழை பிள்ளைங்க விட்டில் பூச்சிலாக போய் அதில் ஊந்துட்டா திரும்பி வாழ்க்கையில் நம்மளாலாம் நிமிந்துக்க முடியாது சார்.
ம்.
இதெல்லாம் ஏதாவது ஒரு ஒழுங்குமுறை இருக்கா சார்? பகல் டைமில் போய் பாருங்கள் சார் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் உங்களுக்கு வந்து சீர்படுத்தணும்னு எண்ணம் தோணல.
ம்.
அப்போது இதை இப்படி பூஸ்ட் பண்ணுறீங்கன்னா இதில் ஏதோ ஒரு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ ஜாஃபர் சாதிக்கு டெல்லி போலீஸு, எப்பா நமக்கு என்னப்பா நம்ம போலீஸ் திரும்பினாங்கல்ல, திரும்பினாங்களா இல்லையா?
ம். திரும்புனாங்க.
அப்போ எப்படி நீங்கள் இதெல்லாம் வந்து நியாயப்படுத்துறீங்க?
ம்.
அவன் யூஸ் பண்ணால் அதுக்கு ஒன்று தண்டனை அவனுக்கு கொடுக்கட்டும். ஒரு நடிகை என்னென்ன நடிகர் வீட்டில் வெள்ளித்தட்டில் இதெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கல்ல.
ஆமா, சொன்னாங்க.
இப்போ வாங்கய்யா, ஸ்ரீகாந்தை பிடிச்சிங்கல்ல, நீ அந்த நடிகரை போய் ஒன்றும் பண்ண வேணாம்.
ம்.
ஏம்மா என்னம்மா என்னமோ சொன்ன, ஒரு விசாரணை அந்த அம்மா கிட்டே போயிருக்குமா?
ம்.
அப்போ உங்களோட நோக்கம் போதைப் பொருட்களை ஒழிக்க வேண்டும் என்பது இல்லை, வேறு ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறதா எல்லாருக்கும் இப்போ எல்லாம் வெளியில் பேச.
ம். சார், நீங்க சொல்லக்கூடிய அந்த சின்ன சின்ன கிராமங்கள்ல நடக்கிற அந்த கஞ்சா பழக்கங்களுக்கும் காவல்துறை சரியான நடவடிக்கை அங்கங்க எடுக்கிறாங்கல்ல. சமீபத்தில கூட ஒரு தோட்டத்துல ஒரு பெரியவர் வந்து கஞ்சா வளர்த்தாருன்னு சொல்லிட்டு அத அழிச்சாங்கல்ல.
சார் எடுத்தா எப்படி சார் வருது சார்?
ம்.
ஒருத்தன் இந்த அம்பத்தூரே எங்கேயோ சார், ஒருத்தன் ஒரு கஞ்சா செடியை வச்சானா சார் வீட்டில்.
ம்.
வீட்டில் வச்சது அவன் யூசர்னு வச்சிங்க, அவன் ஒன்றும் தோட்டம் போடல, அவன் இருக்கிற வீட்டில் ஒரு செடி வச்சான்.
ம்.
அவங்க வீட்டில் ஏதோ குழந்த அது ஏதோ தகவல் சொல்லி வந்து பிடிச்சிட்டாங்க சார். சார் கஞ்சா செடி வளர்த்தவர் கைது.
ம்.
இன்னும் பல ஏக்கரில் அவன் கஞ்சா வளர்த்த மாதிரியும் ஒரு தண்ணி ஒரு அந்த வாட்டரு டப்பில் ஏதோ ஒன்று வளர்த்துருக்கான் சார்.
ம். புரியுது, புரியுது. ம்.
எல்லா ஊடகங்களும் போட்டாங்க, கவர்மெண்ட்டு பா அந்த மாதிரி எல்லாத்தையும் நடக்குதான்னு கேட்குறேன்.
ம்.
நீங்கள் எல்லா பகுதியிலும் பாருங்கள். சார் இப்போ கஞ்சா பயங்கர கலாச்சார சீரழித்தை ஏற்பட்டுச்சு. ஸ்கூல் பசங்கள்லேருந்து காலேஜ் பசங்கள்லேருந்து எவனை பார்த்தாலும் நமக்கு வந்து ஒரு அச்சமாக இருக்குது. அவன் மனித பிரிவாக இருக்க மாட்டானோ அப்படின்னு கொஞ்சம் தள்ளி நிற்கிற மாதிரி அவனுக்கு உருவம், முடி, அவனுக்கு பேசுகிற பேச்சு, அவனுக்கு கண், அவனுக்கு நிற்கிறது இப்போல்லாம் இல்லை சார்.
ம்.
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம், இவன் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி கூட இப்படி இல்லை சார்.
ம். ம்.
அப்படியே என்டையர்லி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்ச நாள் எல்லாம் லூஸாக அலைவான் பொழுது.
புரியுது. ம்.
இந்த மனித ரத்தம் குடிக்கும் கொரில்லா கிரில்லான்றாங்களே அந்த மாதிரி இவனுங்க அப்படியே கற்காலத்துக்கு போயினே இருக்கிறானுங்க.
ம்.
அவனுங்க முடி, நட, ஸ்டைலு அப்படியே அவனுக்கு இப்படி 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 சார். ஒருத்த கூட இப்படி நிமிர்ந்து நிற்க மாட்டான் பார்த்தீங்களா?
ம்.
இல்லை இப்படி இப்படி இப்படின்றானுங்க சார். இதெல்லாம் நம்ம பார்க்குற போது நம்ம அடுத்த சமூகம் எல்லாம் நம்மளோட அண்ணன் தம்பி தானே, மாமா மச்சான் தானே.
ம்.
அடுத்த தலைமுறை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா ரொம்ப பயமாக இருக்குது.
ம்.
இதெல்லாம் தடுத்து நிறுத்த மாட்டீங்களே. ஒரு ஸ்ரீகாந்தை ஒரு கிருஷ்ணாவை போட்டு இதை இன்றைக்கி அந்த ஆளுக்கு ஏதோ கிருஷ்ணாவுக்கு வந்து டெஸ்ட் எடுத்தாங்களாம்.
ம்.
அதை ஏதோ பைபாஸ் பண்ணி 45 நாள் ஏதோ ஆச்சான். அவர் ஏதோ நெகட்டிவ்னு டெஸ்ட் வந்து தான்.
ம்.
இதெல்லாம் எவ்வளோ.
புரியுது.
அப்போ உங்களுக்கு போதைன்னா கஞ்சாலாம் போதை இல்லை, அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, மூலிகை. இந்த மாதிரி கொக்கைன் மெத்து கூட உங்களுக்கு பெருசு இல்லை.
ம்.
ஏன்னா பல மெத்து வியாபாரிகளை லூஸில் போயிடுச்சுல்ல.
ம்.
கொக்கைன் தான் என்ன? கொக்கைன்னா உங்களுக்கு என்ன, உங்கள் ராசிப்படி கொக்கைன் ஆகாத உங்களுக்கு அப்படின்னு தெரில.
ம். புரியுது சார். seeman அவர்கள் வந்து ஆடு மாடு மேய்க்கும் மாநாடுக்கு எல்லாரையும் வரவேற்பு சொல்லி ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அந்த காணொலியை பார்த்துட்டு திராவிட கழகத்தை சார்ந்தவங்க எல்லாருமே வந்து என்ன சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, போன மேடையில் மருந்தா சாப்பிடு மாட்டுக்கறியோன்னு சொன்னார், இந்த மேடையில் வந்து மாட்டுக்கு குரலற்றவரின் குரலாக ஒலிப்போன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. seeman நிலைப்பாட்டில் மாற்றத்திற்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இல்லை, மருந்தை மாட்டுக்கறி சாப்பிட்டு இப்போ மாடு செத்து போகுது.
ம்.
இல்லை, அதாவதுங்க, ஒவ்வொரு உயிரினமும் ஒரு உயிரை சார்ந்து தான் இருக்கும்.
ம்.
எந்த ஒரு உயிரினமும் இன்னொரு உயிரினத்தை சார்ந்து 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 தான் இருக்கும். அதால் தான் வந்து ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, வந்து புல்லை மானை திங்குது, மானை சிங்கம் திங்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இல்லைன்னா புல்லாக வளர்ந்துடும். இப்போ மானை வந்து சிங்கம் திங்கலைன்னா மானாக வளர்ந்துடும்.
ம்.
ஆடு நம்ம வளர்க்குறோம், நம்ம தான் சேர்த்து வளர்க்குறோம், ஏன் திங்கிறோம்?
ம்.
அது ஒரு தேவை.
ம்.
இவனுங்களெல்லாம் மூளை குறுக்க வளர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன்.
<laughs>
ஒன்று மாட்டுக்கு வந்து மாநாடு போடுறாரு. அந்த மாநாட்டில் மாடு கலந்து கொள்ளுமா, மனிதர்கள் கலந்து கொள்வார்களா அப்படின்னு மாட்டு மூளைக்காரெல்லாம் பேசுகிறான்.
ம்.
மாட்டு மூளைனா மனித மூளையோட ஒரு மூளை அவனுக்கு கம்மி தானே.
ம்.
ஆ, இவெல்லாம் இப்போ கேள்வி கிண்டலாமா? அதாவது மாடு வளர்ப்பு ஆடு வளர்ப்புங்கிறது அதை வளர்த்த அவனுக்கு தெரியும்.
ம்.
ஒரு ஆடு இருந்தால் ஒரு 6 மாதத்தில் 4 ஆடாக மாறும். அந்த 4 ஆடு அடுத்த 6 மாதத்தில் 30 ஆடு 40 ஆடாக கூட மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஒரு ஆடு குறைஞ்சது 1 கிலோ கறி வந்து 1000 ரூபா. குறைஞ்சது ஒரு ஆடு ஒரு சின்ன குட்டியாக இருந்தால் கூட 5 கிலோ இருக்கும், 10 கிலோ இருக்கும்.
ம்.
10 கிலோங்கிறது 10,000 ரூபா ஒரு ஆடு.
ம்.
ஒரு வருஷத்தில் ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு ஆட்டை வாங்கி குட்டியை வாங்கி ஒரு வருடத்தில் அது 1 லட்சமாக ஒரு வீட்டில் மாறுது. பேங்கில் போட்டால் கூட என்ன தருவீங்க? 1 லட்சத்துக்கு என்ன 1.5 பைசா 1 பைசான்னா கூட இல்லை இல்லை.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்க்குற விஷயம்.
ம்.
10 ஆடு இருக்குன்னு வச்சுங்க. சப்போஸ் டக்குன்னு வந்து ஒரு பொண்ணுக்கு ஒரு விசேஷம், ஆடை புள்ள வயசுக்கு வந்துச்சுப்பா, குட்றா 2 ஆட்டை வித்துறா, ஒரு 10 10 20 ரூபா, இப்போ ஈடா ஃபங்க்ஷனை கொண்டாடுறான், மாமனை கூப்பிட்றான், மச்சானை கூப்பிட்றான்.
ம்.
எவங்ககிட்டயும் போய் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ம்.
இவனுங்க என்ன நினைக்கிறானுவோ, இந்த பாரு உங்கள் வீட்லலாம் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, நீங்கள் எதாக இருந்தாலும் எங்களை பார்த்து எஜமா கஞ்சி ஊற்றுங்க எஜமானணும், நாங்கள் ஊற்றினோம் அப்பா புண்ணியமா கஞ்சி ஊற்றினா வயிறு நிறைஞ்சு எப்பா நீங்கள் 100 வருஷம் நல்லா இருக்கணும்பா அப்படின்னு நாங்கள் சொல்லணும் அப்படின்னு இங்கே எல்லாம் நினைக்கிறாங்க சார்.
ம். ம்.
இது வந்து ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்க்குறது, ஒரு மனிதனின் தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துகிற விஷயம் சார் இது.
ம். ம்.
அதால் இதெல்லாம் இவனுங்களுக்கு தெரியாது சார்.
ம். இல்லை மாட்டுக்கறி சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல சொல்கிறாரு, மருந்தா சாப்பிடுன்னு சொல்கிறாரு.
ம் சரி, உணவு தானே அது, சாப்பிட்டா என்ன சார்?
ம்.
செடிகளுக்கு உயிர் இருக்கா இல்லையா?
ம். சயின்டிஃபிக்கலி இருக்குது, இருக்குது.
இப்படி சொல்கிறேன், கத்திரிக்காய் செடிக்கு உயிர் இருக்கா இல்லையா? அதை பிடிங்கி எடுக்கிறது தான், அதை ஊனப்படுத்துவது தானே.
ம்.
என்ன பண்ணலாம்? சரி, ஒரு கத்திரிக்காய் ஒரு ஈல்டு ஒரு தடவை ரெண்டு தடவை பறிச்சிட்டோம்னா அந்த செடியை பிடுங்கி போட்டுருவாங்க.
ம்.
ஐயோ என்ன அது ஒரு உயிரில் ஒரு பச்சை செடியை பிடுங்கி போடுறீங்க, சொல்ல முடியுமா?
ம்.
இதெல்லாம் இயற்கை, இதெல்லாம் ஒன்றை சார்ந்து தான் ஒன்று இருக்கும்.
ம்.
அதுக்காக சரி பால், சரிப்பா கறியே வந்து seeman சாப்பிட சொன்னார், என்ன ஏன் seeman கறியை திங்க சொல்கிறாரு? பால் எந்த மாடாவது ஐயா வீரமணி ஐயா உங்களுக்கு பசுமால் வேணுமா எருமைப்பால் வேணுமான்னு வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போதா?
ம்.
நீ தனியாக வாலண்டியர் மாட்டிலேருந்து பாலை பண்ணுங்கிற.
<laughs> சரி,
பால் எதற்காக படைக்கப்பட்டது?
அதோட கண்ணுக்காக.
தான் ஈன்றுகிற குட்டிகளுக்காக படைக்கப்பட்டது.
ம். ம்.
அதை திருட்டுத்தனமாக எடுத்து குடிக்கிறோம், அதில் லாஜிக் இல்லையா? அதில் நீங்கள் பேச மாட்டீங்களா?
ம்.
அதனால் seeman எதை பேசினாலும், அதாவது seeman எதை பேசினாலும் என்பதை தாண்டி seeman தமிழர் நலனுக்காக எதை பேசினாலும் அதுக்கு ஏர்மாறாக பேசுகிறதே இங்கே ஒரு கூட்டம் கிறுக்க கூட்டம் சுற்றுது.
ம்.
அதால் அம்பேத்கர் சொல்லுவார், கன்சிராம் சொல்லுவார், நாய்கள் குலைப்பதால் யானையின் பயணம் தடைபடாதுன்னார்.
ம்.
அது மாதிரி இதுங்களாம் சும்மா, அதாவது அவராது நாயினார், இது என் பார்வை இதெல்லாம் சொறி நாய்ங்க.
ம்.
அதனால் இந்த பயணமும் தடைபடாது சார்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.